சொல்லியடித்த திமுக, ஆட்டம் காட்டியுள்ள நாம் தமிழர் கட்சி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் முடிவுகள் சொல்வது என்ன? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிடாததால் திமுக, நாம் தமிழர் கட்சிகள் நேருக்கு நேர் களம் கண்டன. திமுகவுக்கு பெரிய எதிரிகள் யாரும் களத்தில் இல்லாததால் இதில் திமுக எளிதில் வெற்றி பெற்றுவிடும் என கணிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலின் போது ஒட்டுமொத்த அமைச்சரவையே ஈரோட்டில் முகாமிட்டிருந்தது. ஆனால் இம்முறை அப்படி எதுவும் நடைபெறவில்லை. மற்றொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி களத்தில் இல்லாத அதிமுக, பாஜக வாக்குகளை அறுவடை செய்யும் பணியில் இறங்கியது. அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து பெரியாரை விமர்சித்தே தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார். இதன் மூலம் பாஜக வாக்குகளை நாம் தமிழர் பக்கம் திருப்பும் வகையில் சீமானின் பிரச்சாரம் அமைந்திருந்தது. இது மட்டுமல்லாமல் திமுக மற்றும் அதன் தலைவர்களையும் சீமான் தாக்கி பேசியிருந்தார். இது அதிமுக வாக்குகளை கவரும் வகையில் அமைந்திருந்தது. கடந்த இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸை விட கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக திமுக பெற்றிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கூடுதலாக பதிமூன்றாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. பெரியார் மண்ணில் பெரியாரை விமர்சித்து அரசியல் செய்தால் கடும் பின்னடைவு கிடைக்கும் என கூறப்பட்ட நிலையில் அதனை மாற்றி காட்டியிருக்கிறார் சீமான். ஆனால் அதே சமயம் திமுகவை எதிர்த்து வலுவான கட்சிகள் போட்டியிடாததால் திமுகவின் சில அதிருப்தி வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பக்கம் சென்றுள்ளது என்கிற பார்வையும் முன்வைக்கப்படுகிறது.